இந்து மதம் சடங்குகளும் சம்பிரதாயத்தினாலும் ஆனது. அங்கு அறிவுக்கு இடமில்லை. குறிப்பாக பகுத்தறிவுக்கு இடமில்லை. சில உதாரணங்களை நான் சொல்கிறேன். புதியதாக வீடு கட்டி அதற்காக ஒரு விழா நடத்துகிறார்கள். அது கிரகப்பிரவேசம். வீடை கிரகமாக எடுத்து அதன் உள்ளே நுழைவது புதுமனை புகுவிழா என்றும் சொல்வார்கள். அங்கே முதன் முதலில் எல்லாம் நிறைவான பொழுது அந்த வீட்டை வீட்டுக்குள்ளே ஒரு பசுமாடையும் அதனுடைய கன்றையும் அந்த வீட்டின் உள்ளே சென்று அது மூத்திரம் போட வேண்டும், சாணம் கழிக்க வேண்டும். அப்படி நடந்தால் அந்த வீடு மிக பிரமாதமாக விருட்சமாக வளரும் என்பதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கை என்று சொன்னால் நம்மை வந்து திட்டுவார்கள், நிந்திப்பார்கள். அதற்காக ஒரு பிராமணரை அழைத்து வந்து அவர்களை செய்ய சொல்வார்கள். அப்படி செய்தால்தான் அவர்களுக்கு ஒரு திருப்தி என்றெல்லாம் சொல்வார்கள். நான் சில பெண்களை பார்க்கிறேன். அவர்கள் கணவனை இழந்தவர்கள். ஆனாலும் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக நெற்றியிலே ஒரு பொட்டை வைத்துக் கொள்கிறார்கள். கருமையான மையையோ அல்லது குங் கருப்பான வேறு விதமான குங்குமத்தையோ அல்லது ஒரு சாந்து பொட்டையோ நெற்றியில் வைத்துக் கொள்கிறார்கள். இது அமங்கலம் என்று இந்துக்கள் சொல்வார்கள். ஆனால் நடைமுறைக்கு அவரை இழிவாக சொல்வார்கள் என்பதற்காகவே அவர்கள் இப்படி மாற்றியுள்ளார்கள். அதனால்தான் இந்து மதம் இவ்வளவு ஒரு கேவலமான சிந்தனைகளுடன் அந்த இந்துக்கள் இருக்கிறார்கள் என்பது சொன்னால் கோபம் வரும் அவர்களுக்கு. நீ ஏன் மூடத்தனத்தை சொன்னால் அதற்கு பரிசு இதுதானா? சிந்திக்க வேண்டாமா? அதனால்தான் இந்து மத சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மூட நம்பிக்கைகளும் அறிவுக்கு பொருந்தாத விஷயமாகவும் இருக்கிறது என்பதே எனது கருத்து.